புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்திலிருந்து கலியுக மக்கள் தங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை எப்படி வாழ வேண்டும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்று மகாபாரதத்தில் கந்தர்வ ராஜனோடு அர்ஜுனன் யுத்தம் செய்து பரிசாக என்ன வித்தை கற்றுக்கொண்டார் என்பதையும், புனித நதியான கங்கை நதியில் இரவு நேரத்திலும் நீராடலாமா என்பதை பற்றியும் தான் இன்று பார்க்க போறோம்.
பாண்டவர்கள் அந்தணர் வீட்டில் வேதத்தை கற்றுக்கொண்டும் அந்தணர் வடிவத்துடன் பிச்சை எடுத்தே உண்டு வாழ்ந்து வந்தனர். அப்போது அந்த ஊரில் தங்குவதற்காக வேறு ஊரிலிருந்து அந்தணர் ஒருவர் வந்தார். வந்தவர் பாண்டவர்கள் தங்கியிருந்த அந்தணர் வீட்டிலே தங்கினார். அவர் குந்தியுடனும் பாண்டவர்களுடனும் அன்புடன் பழகி வந்தார். பாண்டவர்கள் மகிழும் பொருட்டு பல புண்ணிய கதைகளையும் ஆச்சரியமான வரலாறுகளையும் கூறினார். பற்பல நாட்டில் நடந்த கதைகளை பற்றியும் அக்கதைகளின் முடிவில் துருபதனுடைய வரலாற்றையும் கூறினார். பாஞ்சால நாட்டை துருபதன் என்பவர் ஆண்டு வருகிறார். துரோணருக்கும் துருபதனுக்கும் உள்ள நட்பையும் பின்னர் ஏற்பட்ட விரோதத்தையும் துரோணரால் நேர்ந்த அவமானம், அதனால் அவரை கொல்ல யாகத்தின் மூலம் புத்திரனை பெற்றதையும் பின்னர் அதிலிருந்து திரௌபதை தோன்றியதை பற்றியும் விவரித்து கூறினார். திருஷ்டத்யும்னன் வீர தீரத்தையும் திரௌபதியின் அழகையும் வர்ணித்து கூறினார். துருபதன் வரலாற்றுடன் பாண்டவர்கள் பற்றிய செய்திகளும் இடையிடையே வந்ததால் குந்தியும் பாண்டவர்களும் இதை ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். பாண்டவர்களிடம்தான் இந்த வரலாற்றை சொல்கிறோம் என்பதை உணராத அந்த அந்தணர் குந்தியை பார்த்து மேலும் சிலவற்றை கூறினார். அம்மா, உன் பிள்ளைகள் மிக்க அழகுடையவர்கள், சிறப்புடையவர்கள். இன்னும் சிறிது நாட்களில் திரௌபதிக்கு சுயம்வரம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பினால் உங்கள் புதல்வர்களுடன் அங்கு செல்லலாம் என்று கூறினார். மறுநாள் குந்தி தேவி யுதிஷ்டரை பார்த்து, மகனே, இந்த ஏகசக்கர நகரில் வந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. எனவே உனக்கு விருப்பம் இருந்தால் வேறு நாட்டிற்கு செல்வோம். ஓரிடத்தில் நீண்ட நாட்கள் வசிப்பதை விட பற்பல நாடுகளுக்கு செல்வது நமக்கு நன்மையே தரும் என்று கூறினாள். அவளுடைய பேச்சை கேட்டு பாண்டவர்கள் ஒப்புக்கொண்டனர். அதன் பின்னர் தாங்கள் தங்கியிருந்த வீட்டிற்குரிய அந்தணர்களிடம் விடை பெற்று கொண்டு பாஞ்சால நாட்டிற்கு புறப்பட்டனர். அப்போது வியாச பகவான் அங்கு வந்து சேர்ந்தார். வியாசரை கண்டவுடன் குந்தியும் பாண்டவர்களும் எதிரே வந்து வரவேற்றனர். ராஜநீதிகள் அடங்கிய பற்பல கதைகளை வியாசர் அவர்களுக்கு கூறினார். பாஞ்சால நாட்டிற்கு செல்லுங்கள், உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும் என்று கூறி விடை பெற்று கொண்டு புறப்பட்டு சென்றார்.
குந்தி தேவியும் பாண்டவர்களும் பாஞ்சால நாட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினர். வெகு தூரம் நடந்து சென்ற பின்னர் கங்கையை இரவில் நடுநிசி வேளையில் சென்றடைந்தனர். அப்போது அர்ஜுனன் எரிகொல்லி ஒன்றை ஏந்தி கொண்டு வழிகாட்டியபடியே முன்னே நடக்கத் தொடங்கினார். அவனைத் தொடர்ந்து மற்றவர்கள் செல்லத் தொடங்கினர். மெதுவாக கங்கை ஆற்றில் இறங்கி சென்றபோது அந்த இரவு நேரத்தில் கந்தர்வன் ஒருவன் அவன் தன் மனைவியோடு கங்கை ஆற்றில் நீர் விளையாட்டு விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது ஆற்றில் இறங்கிய அர்ஜுனனும் அவனது சகோதரர்களும் தண்ணீரில் நடந்து வருவதைக் கண்டார். நீர் விளையாட்டில் ஈடுபட்டு மகிழ்ச்சியுடன் இருந்த அந்த கந்தர்வன் பாண்டவர்கள் அங்கு வருவதைக் கண்டு கோபம் கொண்டார். உடனே அவர் தன் வில்லில் நாணேற்றிக் கொண்டு கோபத்துடன் பேசத் தொடங்கினார். கந்தர்வன் போன்றோர் மட்டுமே நள்ளிரவில் கங்கையில் நீராடலாம். அது அவர்களுக்குரிய காலம். மானுடர்கள் இரவு நேரத்தில் நீரில் சஞ்சரிக்க கூடாது என்பது விதி. அப்படி இரவில் சஞ்சரித்தால் மனிதர்களே நாங்கள் அரக்கர்களின் துணையுடன் கொன்று விடுவோம். எனவே தூரத்தில் நில்லுங்கள், என் அருகில் வரவேண்டாம் என்று கூறினார். பொதுவாகவே எல்லா நதிகளிலும் சூரிய அஸ்தமனத்துக்கு மேல் நீராடக்கூடாது என்றும் கங்கையில் நீராடுவதற்கு காலமும் நியமமும் கிடையாது போன்ற குறிப்புகளும், கங்கா ஜலத்தை வீட்டில் எவ்வளவு காலங்கள் வேண்டுமென்றால் வைத்திருக்கலாம் என்பது போன்ற குறிப்புகள் சாஸ்திர நூல்களில் இருக்கிறது. இதனைத்தான் அர்ஜுனன் கந்தர்வனிடம், கந்தர்வா, கங்கா நதிகளில் நீராடுவதற்கு எந்த காலமும் நியமமும் கிடையாது என்றும் எங்களது தாத்தாவான வியாச பெருமான் கூறியிருக்கிறார். அதனால் எங்களை தடுக்காதே என்று கூறினார். இந்த கங்கை நதியானது எந்த காலத்திலும் யாரும் கடக்க தடையில்லாதது என்று கூறி கங்கை நதியில் இறங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது கந்தர்வன் மேலும் கோபமடைந்து ரதத்தில் ஏறி பாம்புகளைப் போன்ற கொடிய விஷம் தோய்ந்த அம்புகளை அர்ஜுனன் மேல் விட்டான். அர்ஜுனன் எரிகொல்லியையும் தான் உடுத்திருந்த ஆடையையும் கொண்டு அதனை வேகமாக சுழற்றி தன்னை நோக்கி வரும் அம்புகளை தடுத்தான். பின்னர் கந்தர்வனை பார்த்து, கந்தர்வா, நான் மிக்க அஸ்திர பயிற்சி உடையவன். எனவே உன்னுடைய அம்புகள் என்னை ஒன்றும் செய்யாது. இருப்பினும் கந்தர்வர்கள் மனிதர்களை விட மேம்பட்டவர்கள். எனவே நான் தெய்வீக அஸ்திரங்களை தொடுத்து உன்னுடன் போர் புரிய போகிறேன். மாய போர் புரிய மாட்டேன் என்று கூறி உன்மேல் ஆக்னேயாஸ்வரத்தை பிரயோகம் செய்ய போகின்றேன் என்று கூறினான்.
பிறகு கந்தர்வன் மேல் ஆக்னேயாஸ்வரத்தை தொடுத்தான். அந்த அஸ்திரம் கந்தர்வன் இருக்கும் ரதத்தை முழுமையாக எரித்தது. இதனை கண்ட கந்தர்வன் திடுக்கிட்டு ரதத்தை விட்டு தலை குப்புற கீழே விழுந்தான். உடனே தனது தோல்வியை ஒப்புக்கொண்ட கந்தர்வன் அர்ஜுனனை பார்த்து, தனஞ்சியா, என்னை நீ வெற்றி கொண்டதால் என் புகழ் போய்விட்டது. இனி சபையில் என் பெயர் எடுபடாது. தெய்வீக அஸ்திர பயிற்சியுடையவன் நீ. இனி கந்தர்வர்களின் மாயையிலும் உன்னை பயிற்சியுடையவனாக்க விரும்புகிறேன். என் உயிர் கிடைத்த மகிழ்வால் இதனை உனக்கு பரிசாக அளிக்கிறேன் என்று கூறி சாக்ஷுஷி என்ற வித்தையை உனக்கு கற்றுத் தருகிறேன் என்று கூறிய கந்தர்வன் அதனை கற்றுக் கொடுத்தான். சாக்ஷுஷி என்றால் எதிராளிகள் நேரே இருந்தால் மாய சக்தியால் தன்னை மறைத்துக் கொள்ளக்கூடிய சாமர்த்தியம், அதுதான் சாக்ஷுஷி. உடனே அர்ஜுனன், கந்தர்வனே, நீ என்னிடம் அன்பு கொண்டு இந்த வித்தையை தர விரும்பினால் பெற்றுக்கொள்கிறேன். அப்படி இல்லாமல் பயத்தின் காரணமாக கொடுப்பதாக இருந்தால் எனக்கு வேண்டாம் என்று கூறினார். உடனே கந்தர்வன், நீ என் உயிரை தந்ததால் நான் மகிழ்வுடனே இதனை தருகிறேன். அது மட்டுமல்லாமல் உனக்கும் உன் சகோதரனுக்கும் 100 குதிரைகளை தருகிறேன். அவை மனோவேகத்தில் செல்லக்கூடியவைகள். நினைத்தபோது உன் முன்னே அவை வந்து தோன்றும் என்று கூறினான். அர்ஜுனன், கந்தர்வர்களான நீங்கள் எங்களை தாக்கிய காரணத்தை முதலில் கூறுங்கள் என்று கூறினான். உடனே கந்தர்வன், நீங்களோ ஊர் விட்டு ஊர் போகிறவர்கள். நீங்கள் திரேதா அக்னி கல்பம் பண்ணுகிறவர்கள் அல்ல. அப்படி இல்லை என்றாலும் வேதம் படித்த திரேதா அக்னி கல்பம் பண்ணக்கூடிய அந்தணர்களை முன்னிட்டு கொண்டு நீங்கள் நடக்கவில்லை. அதனால்தான் உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது என்று கூறினான். அப்படிப்பட்ட அந்தணர்களை முன்னிட்டு கொண்டு வருபவர்களை இரட்சர்கள், ராட்சசர்கள், கந்தர்வர்கள், பிசாசுகள் எதிர்ப்பது இல்லை. உங்கள் தகுதிக்கேற்ப ஒரு புரோகிதர்களை, அதிலும் அவர் சுத்தமானவர்களாகவும் தர்ம சிந்தனை உள்ளவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒருவரை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கந்தர்வன் அர்ஜுனனிடம் கூறினான். உடனே அர்ஜுனன், வேதம் தெரிந்த ஒரு தக்க புரோகிதரை நியமிக்கலாம் என்றீர்கள். அத்தகைய தகுதியுடையவர்கள் யார் தெரிந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டான். அப்பொழுது கந்தர்வன், இந்த காட்டில் தௌமியர் என்ற பெயருடைய முனிவர், அவர் தேவல முனிவரின் இளைய சகோதரர். நீங்கள் விரும்பினால் அவரையே புரோகிதராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினான். அவர் உத்தரகோஷம் என்னும் தீர்த்தத்தின் அருகில் தவம் இருக்கிறார். அதன் பிறகு கந்தர்வனும் அர்ஜுனனும் ஒருவரை ஒருவர் பரஸ்பர மரியாதை செய்து கொண்டு பாண்டவர்களிடம் விடை பெற்று கொண்டு கந்தர்வன் தன் மனைவியுடன் சென்றான். பின்னர் பாண்டவர்கள் உத்தரகோசத்திற்கு சென்று தௌமியரை தங்களுக்கு புரோகிதராக இருக்கும்படி வேண்டிக் கொண்டனர். தௌமியர் காய்கனி போன்றவற்றை கொடுத்து பாண்டவர்களை உபசரித்து தான் புரோகிதராக இருக்க சம்மதம் தெரிவித்தார். பிறகு தௌமியர் என்பவர் வேத வேதாந்தங்களை கரை கண்டவர். சிறந்த ஞானமும் பேச்சு வன்மையும் மிக்கவர். அழகு புகழ் போன்றவற்றில் மேம்பட்டவர். தௌமியரை புரோகிதராக அடைந்த பாண்டவர்கள் பெரும் பாக்கியம் பெற்றது போல் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் தௌமியர் முறைப்படி பாண்டவர்களை ஆசிர்வதித்தார். அவரை முன்னிட்டு கொண்டு சுயம்வரத்தை பொருட்டு பாஞ்சால நாட்டை நோக்கி புறப்பட்டனர். பாஞ்சால தேசத்தில் என்ன நடந்தது என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். இன்றைய மகாபாரத பகுதியில் குரு பார்வை என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி தேவி, நல்ல பதிவு. இன்னைக்கு இந்த பதிவில் மகாபாரதம் கலியுக மக்களான நம்மளுக்கு என்ன செய்தி சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தர்வன் அர்ஜுனன் கிட்ட தோற்று போயிடுறாரு. ஆனால் தோற்று போனாலும் அவர் வந்து தனக்கு தெரிஞ்ச கலைகளையும் வந்து தன்னை யார் ஜெயிச்சானோ அவனுக்கு வந்து சொல்லித்தரார். அப்போ இந்த இடத்துல அவங்க வந்து வெற்றி தோல்வி இதை வந்து ஒரே மாதிரி தான் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து புரியுது. நம்மளை வென்றவனுக்கு இன்னும் புகழ் போய் சேரட்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல எண்ணமும் இந்த இடத்துல வந்து தெரியுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளை யாராவது ஜெயிச்சிட்டா அவங்கள எப்படியாவது ஜெயிச்சாகணும், அது எந்த வழியில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான வழியில் போக ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கு பதிலாக ஜெயிச்சவனுக்கு நம்மளுடைய கலைகளை சொல்லித்தரத்துக்கு பதிலாக ஜெயிச்சவனை வாழ்த்துனாலே இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் பாதி பிரச்சனை வந்து தீந்துடும். ஏன்னா இங்கே எல்லாமே எதனால் அப்படின்னா போட்டி தான். போட்டியால் தான் வந்து பல பிரச்சனைகள். அவன்கிட்ட அவனுக்கு இது தெரியுது, அவன் நம்மளை ஜெயிச்சிட்டான், நம்ம அவனை எப்படியா ஜெயிச்சிடணும். இல்லை அவன்கிட்ட வந்து இந்த விஷயம், அதாவது ஒரு வண்டி இருக்குது, நம்மக்கிட்ட அந்த வண்டி இல்லை, நம்மளும் அந்த வண்டி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு போட்டி மனப்பான்மையால் தான் இன்றைக்கி வந்து முக்கால்வாசி பிரச்சனைகள் வந்து வருது. அதுலேருந்து தவிர்க்கிறதுக்கு மகாபாரதம் நமக்கு இந்த பதிவு மூலயமா சொல்கிற செய்தி, அவங்கள வாழ்த்துங்க அப்படிங்கிறது தான். நம்மளை ஜெயித்தவங்கள நம்ம வாழ்த்தணும். நல்லா இருப்பா, இந்த மாதிரி நிறைய வெற்றிகளை நீ பெறணும் அப்படின்னு வாழ்த்துனாலே வந்து போதும். எல்லோரும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அனாவசிய போட்டி, அந்த போட்டினாலே நமக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லை, மன உளைச்சலுக்கு தான் ஆளாரும். அது மூலிமா நோய்கள் தான் நமக்கு வருது. அதை புரிஞ்சு நடந்துக்கணும். நன்றி, வணக்கம். புவிவாழ்த்தவாக. ஆனந்தம் ஆத்மானந்தம்.